ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற லேண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, வள்ளியூர் பஸ் ஸ்டாண்ட்ல அப்படியே பேக் சைடுல பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான hospital. உங்க வள்ளியூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அப்படி பேக் சைடுல நேரா வந்தீங்கன்னா வாக்கிங் டிஸ்டன்ஸ். இவ்ளோ பெரிய hospital தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். hospital வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 2 மினிட்ஸ் வாக்கிங் டிஸ்டன்ஸ். இந்த hospital லொகேஷன் நமக்கு ஆகியிருக்கு பாருங்க. எவ்வளவு பெரிய hospital நல்லா இருக்குது இல்ல? வாங்க உள்ள போய் பார்ப்போம். உள்ள என்ட்ரி ஆன உடனே ஒரு பெரிய சிட்டி ஏரியா. அங்க வர்ற பேஷண்ட்ல வெயிட் பண்ற ஒரு ஹால் இந்த ஹாஸ்பிடலுக்கு என்ட்ரன்ஸ்லயே அமைச்சிருக்காங்க. ஒரு சூப்பரான ஏரியா. அங்க இந்த சிட்டிங் ஹால்ல கிட்டத்தட்ட ஒரு 30ல இருந்து 50 பேர் தாராளமா இருக்காங்க. எல்லாமே ஃபுல் பர்னிஷிங்கோட இந்த சிட்டிங் ஹால் நமக்குன்னே இருக்குதுங்க. அப்படி வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் ஏரியாவை பாருங்க. ஓப்பன் ஏரியானா இதுதாங்க. ஓப்பன் ஏரியா எவ்வளோ பெரிய ஓப்பன் ஏரியாங்க. 3 ஃப்ளோர் உள்ள ஒரு பெரிய ஹாஸ்பிடலுங்க. இந்த 3 ஃப்ளோரையும் மேலே ஏறி இறங்குறதுக்கே அப்பப்போ அவ்வளவு டைம் ஆகுது. அவ்வளவு பெரிய hospital. எங்க சுமார் 20 சென்ட் இடத்துல இந்த பெரிய ஹாஸ்பிடல்ல நமக்கு பில் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எந்த இடத்தையும் வேஸ்டேஜ் பண்ணாம கிட்டத்தட்ட ஒரு 16 ரூம்ஸ் பேஷண்ட் தங்குற மாதிரி இந்த ஹாஸ்பிடல்ல இவங்க நமக்கு சிறப்பாக கட்டி வச்சிருக்கிறாங்க. இதை பாத்தீங்களா? இதுதான் சுகப்பிரசவ அறை. இந்த சுகப்பிரசவ அறையில எண்ணற்ற குழந்தைகளை அழகா தாய்மார்கள் பெத்து எடுத்திருக்கிறாங்க. இது ரொம்ப ராசியான அரங்க. இங்க சுகப்பிரசவத்துக்கு பெயர் போன ஹாஸ்பிட்டலுங்கிற ரெசிபித்தனை பாருங்க. எவ்வளவு பெரிய ரிசப்ஷன் கொடுத்துருக்குறாங்கன்னு. இங்க நின்று வர்ற பேஷண்ட்ஸ் எல்லாரையுமே அவங்க வந்து தாராளமா அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அவங்க வந்து எடுத்து சொல்லலாம். அவங்களுக்கான டைமிங் இவங்க புக் பண்ணி கொடுக்கலாம். அவ்வளவு அழகான ரிசப்ஷன் இந்த ஹாஸ்பிட்டல்ல அமைந்திருக்கிறது. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு சிறப்பு. அப்படி அதுக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான மருந்தகம், ஒரு மெடிக்கல் ஷாப் மாதிரி உள்ள ஒரு செட்டப்ல அழகா பண்ணி வச்சிருக்கிறாங்க. இங்கேயே ஃபுல்லா கம்ப்யூட்டர் பிரிண்டர் எல்லாமே இந்த மருந்தகத்துல இருக்கிறது. இதனுடைய தனி சிறப்பு அது மட்டும் இல்லைங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல எக்ஸ்ரே ரூமை பாருங்க. சிறப்பான ஒரு எக்ஸ்ரே உண்மை இந்த ஹாஸ்பிட்டல்ல தரமா செஞ்சு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க ஸ்கேன் பண்றதுக்கு ஒரு அழகான ஸ்கேனிங் ரூம் இருக்குது. பிரசவத்திற்கு வருகிற தாய்மார்களுக்கு ஸ்கேன் பண்றதுக்கும் இந்த ரூமை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு பெரிய ஆபரேஷன் தியேட்டர் இந்த ஹாஸ்பிட்டல்ல செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஆபரேஷன் தியேட்டர்ல ஃபுல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கிறது. இந்த ஹாஸ்பிட்டலோட தனி சிறப்பு ஆபரேஷன் தியேட்டர் பார்த்தாலே வேற மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. இப்போ மேலே போய் பார்ப்போமா? மேலே போனீங்கன்னா வாட்டர் டேங்க் ஏரியா இருக்குதுங்க. இந்த வாட்டர் டேங்க் கொஞ்சம் நஞ்சம் பெருசு இல்லைங்க, ரொம்ப பெருசுங்க. ஒரு வாரத்துக்கு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான தண்ணி எல்லாமே இந்த வாட்டர் டேங்க் எல்லாம் நம்ம சேவ் பண்ணிக்கலாம். சுத்தி பாருங்க, கார் விடுவதற்கு எவ்வளவு ஏரியா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி இருக்கு பாருங்க. வரிசையா எவ்வளவு காரணம் விட்டுக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஹாஸ்பிட்டல்ல சுத்தி ஃபுல்லாவே குடியிருப்பு ஏரியா தான், நிறைய வீடுகள் இருக்குது.
குறிப்பா சொல்லணும்னா இந்த ஹாஸ்பிடல்ல வேலை செய்யற செவிலியர்கள் மற்றும் வேலைக்காரர்கள் தங்குவதற்காகவே 4 அறைகள் மேல் தளத்தில் எடுத்திருக்கிறது. இதனுடைய சிறப்பு, ஒரு அறைக்கு 6 பேர் வீதம் 20 பேர் தாராளமா இந்த ஹாஸ்பிடல்ல தங்கலாம். அது மட்டும் இல்லைங்க, மேல இன்னும் ஒரு ஃப்ளோர் நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணா கூட பண்ணிக்கலாம். அதுக்கு ஏத்த பில்லர் எல்லாமே இதுல செஞ்சு வச்சு இருக்காங்க. மேலிருந்து கீழே பார்த்தா இந்த ஹாஸ்பிடல் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குதுன்னு புரியும். இதுல முக்கியமா இந்த ஹாஸ்பிடலுக்கு ஜெனரேட்டர் வசதியும் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஃபுல் ஹாஸ்பிடல் தேவையான ஜெனரேட்டர் வசதியும் இந்த ஹாஸ்பிடல்ல இருக்குது. 3 பேஸ் லைன் கொடுத்து இருக்கிறாங்க. போர் தண்ணி இருக்குது. அது மட்டும் இல்லாம 2 வாட்டர் கனெக்ஷன் இருக்கிறது. இதனுடைய தனி சிறப்பு பாருங்கள். அதிகமான ரேட் கேட்கலாங்க. சீக்கிரம் வாங்க, உங்களுக்கு பிடிச்ச ஹாஸ்பிடல் தொடங்குங்க.
எக்ஸ்ரே நீங்கள் உடனே எடுத்துக்கலாம்.
சாதாரண தலைவலின்னு வந்தாலே ஸ்கேனிங் எடுத்து கம்ப்யூட்டர் பில்லு கொடுப்பீங்க. இது ஒரு புது டைப் வியாதி, சும்மா விடுவீங்களா? என்னை வச்சு ஒரு புது ஹாஸ்பிட்டலே கட்டிடுவீங்களே.
நோ நோ, இப்படியெல்லாம் பேசக்கூடாது.
ஆ.
வோல்டேஜ் கொடுக்கறதுல டாக்டர் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்காரு.
ஆ.